Lord. இந்த மார்ச் மாதத்துல ஆண்டவர் உங்ககிட்ட பேச அழைக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஞானம். Insight into God's plan and purpose in my life. அதாவது உள்நோக்கமா ஆண்டவர் என்னை பத்தி என்ன வச்சிருக்காரு திட்டம், அதை அறிந்து கொள்வதுதான். தொலைநோக்கு பார்வையில் அவர் எனக்காக வைத்திருக்கும் திட்டம் என்ன, அந்த திட்டம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா நன்மைக்கு எதுவா இருக்கும், சமாதானத்துக்கு எதுவா இருக்கும், அதுதான் ஞானம். மற்றவர்கள் காணக்கூடாதது நம்ம கண்கள் காண செய்வது தான் தெய்வ ஞானம். மற்றவங்க பார்ப்பாங்க, இவளா இவ ரொம்ப கஷ்டப்படுறா, இவளா எங்க முன்னேற போறா. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இவனா உன் பிள்ளை படிக்கவே செய்யாது, என்னத்தை உருப்பட போறான். இதான் மனுஷ ஞானம். ஆனா தேவனுடைய ஞானம், அதை அறிந்து கொள்ள நமக்கு தேவையானது ஆண்டவருடைய ஞானம். If you are not let your God's wisdom, அதாவது கடவுளுடைய ஞானம் இல்லாத பட்சத்தில் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா இம்பல்சிவ் டெசிஷன் எடுப்போம், அதாவது எமோஷ்னல் டெசிஷன் எடுப்போம். சடனாக இங்கே நெருக்கடி, என் குடும்பத்தில் கடன் போகிறோம், இங்கே நெருக்கடி, இங்கே ஒரு எனக்கு வந்து உடல் சுகவீனம், நான் கண்டிப்பாக இதுலேருந்து ஸ்கிப் பண்ணி எப்படியாவது ஓடணும்னு சொல்லிட்டு, அதாவது இம்பல்சிவ் டெசிஷன், அதாவது எமோஷ்னல் முடிவுகளை நம்ம எடுப்போம். அது வந்து நம்ம பார்வைக்கு நலமாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் அதனால என்னென்ன பாதிப்பு வரும் அதை நம்ம அறிஞ்சு போக மாட்டோம். We fall for feelings. அதாவது என்னது, நமக்கு பொறுமை இருக்காது, இன்பேஷண்ட்டாக இருப்போம், முடிவை வந்து சடனாக எடுப்போம். அப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னா, ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. இந்த கார்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைலட் அப்படின்னு ஒரு பார்க்கிங் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த ஆட்டோ பைலட் பார்க்கிங்கை போட்டுட்டோம்னா ஆட்டோ சென்ஸே இது வந்து அழகாக அந்த காரை பார்க் பண்ணிடும். அது போல் நம்ம லைஃப்பையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவர் ஆட்டோ பைலட்டாக இருந்து என்ன செய்வார், நம்மளை அவரே அழகாக நம்மளை எந்த இடத்துல பார்க் பண்ணணுமோ அங்கே பார்க் பண்ணுவார், எந்த இடத்துல நம்மளை பிளேஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல பிளேஸ் பண்ணுவார். Only God's wisdom can build things. ஆண்டவருடைய ஞானம் தான் வீட்டை கெட்டாதான் சொல்றாங்க. ஆண்டவருடைய ஞானம் தான் என்னது, வீட்டை புத்தி உள்ளவளோ வீட்டை கட்டுறா. அதப்போ உங்கள் வாழ்க்கையில் ஃபினான்ஷியலாக இடிஞ்சு போன பகுதிகளை, கல்வியில் இடிந்து போன பகுதிகளை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாவற்றையும் கட்ட போகிறது என்னது, தேவ ஞானம். அது நீதிமொழிகள் 24:10 அருமையாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. தேவ ஞானத்தை நம்ம எப்படி பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமொழி 9:10 பேசுறாரு பாருங்க. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் சொல்றாரு பாருங்க.
நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா 4, 5, 9 எல்லாம் பாருங்க. அந்த ஒரு முட்டாளான ஒரு மனுஷன் எப்படிப்பட்டவனா இருக்கிறானா, ஒரு பரஸ்திரியோட ஒப்பிட்டு இருக்காரு. அது அவனே தேடி போறான் அந்த இடத்துக்கு. அந்த இடம் இருளா இருக்கு. அதுக்கப்புறம் அவனை அதை அடிமைப்படுத்தி இழுத்துட்டு போதுங்கிறார். அதை அப்புறம் வந்து அந்த பர்சனை எதோட ஒப்பிடுறாருன்னா ஒரு குருவியோட ஒப்பிடுறாரு. இப்போ நீங்க நல்லா பாருங்க, இந்த உலகத்துல பாவத்தின் அடிமைத்தனத்துல இருக்கிறவங்க, மொபைல் ஃபோனாக இருக்கலாம், குடிப்பழக்கமாக இருக்கலாம், இச்சைங்கிற பாவமாக இருக்கலாம், கண்களின் இச்சையாக இருக்கலாம். இப்போ செல்ஃபோன்லேயே எல்லாமே இருக்குல்ல, அதை ஒரு நேரம் பார்க்கக்கூடாது, நான் இதை முடிவெடுப்பேன் அப்படின்னு இருந்தாலும் அதை அடிமைப்படுத்தி திரும்ப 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 அவனையே அறியாமல் அவர்களையே அறியாமல் அதற்குள்ளே இழுத்து அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, ஒரு பறவை கண்ணி இருக்குன்னே தெரியாமல் அந்த கண்ணியில் மாட்டுறது போல. நீங்கள் அந்த கண்ணியிலிருந்து விடுபடணும்னா தெய்வ பயம் உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் தெய்வ பயம் உள்ளவர்களாக இருந்துட்டீங்கன்னா, இது எனக்கு வேண்டாம்ப்பா, சே நோ டு சின், நீங்கள் வேண்டாம்னா வேண்டாம், எனக்கு அந்த சின் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த காட்ஸ் விஸ்டம் நம்மளை நடத்தும். உங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்க போதோ அந்த திட்டங்களையெல்லாம் ஆண்டவர் செயல்படுத்துவார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? யோவான் 14:14, ஆண்டவருடைய நாமத்துல என் பெயரால் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன். அப்ப நம்ம இப்பவும் இயேசுவின் நாமத்துல தான் நம்ம எல்லாம் கேட்கிறோம். ஏன் கிடைக்கல? நம்மகிட்ட தெய்வ பயம் இல்லை. எந்தெந்த இடத்துலலாம் தெய்வ பயம் இல்லையோ அந்த இடத்தையெல்லாம் நீங்க ஆண்டவர் பாதத்துக்கு முன்பாக போய் அமருங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த இடத்துல தெய்வ பயம் இல்லை, என்னை சரிப்படுத்துங்க. இந்த இடத்துல நான் எத்தனையோ டெசிஷன் எடுத்தேன், ரெசல்யூஷன் எடுத்தேன், எல்லாத்துலேயும் நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன், என்னை நீங்க சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க நீங்க சொன்னீங்கன்னா ஆண்டவர் உங்களை மாற்றுவார், உங்கள் வாழ்வு கட்டப்படும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எதையெல்லாம் கேட்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை பூத்து குலுங்க வைப்பார். God bless you.